அவருடைய இறப்பை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த வேளையிலே அவருடைய ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தித்துக் கொண்டு அவருடைய பெற்றோர்களை அவர் ஒரு பிள்ளையாக பிறந்து இந்த பூமியிலே இருபது வயதினுள்ளே அவரால் தன்னால் முடிந்தளவு பணியினை எமது பூமிக்கு வழங்கி தொடர் சாதனை வரிசையே தனது சாதனைகளை நிலைநாட்டி இருபது வயதினுள்ளே அவருடைய கீபத்தை செய்ய வேண்டும் என்று அவருடைய நண்பர்கள் பெரும் எதிர்பார்ப்பெல்லாம் செய்திருந்தார்கள். அவனுடைய அந்த மாவட்ட ரேங்கை நினைவு கூர்ந்து ஒரு சாதனையாக இதை செய்ய வேண்டும் என்று எண்ணி இருந்தார்கள். அந்த இருபத்தொரு வயது பூர்த்தியை அந்த நிகழ்வினை இன்றைய தினம் செய்ய முடியாது போய்விட்டது என்பது ஒரு மிக மிக வருத்தத்துக்குரிய விடயமாக காணப்படுகின்றது. தரம் ஐந்து பரீட்சையிலே நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகளை பெற்று ஒரு மாவட்ட ரீதியிலே ஒரு சாதனை நாயகனாகவும், காப்பத சாதாரண பரீட்சையிலே ஆறு ஏ இரண்டு பி ஒரு சி சிட்டியினை பெற்று ஒரு வரலாற்று சாதனை மிக்க மாணவனாகவும், உயர்தர பரீட்சையிலே டூ ஏ சி சிட்டியினை பெற்று மாவட்ட ரீதியிலே முதலாவது நிலையை பெற்றும் எமது பிரதேசத்துக்கு ஒரு வேண்டப்பட்ட மாணவனாகவும் எமது மாணவர்கள் மத்தியிலும் எமது மக்கள் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்து வாழ்ந்த ஒரு மாணவன். மாணவன் என்றால் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம் என்றால் அது வாணியன்தான். ஒழுக்கமானாலும் சரி, பணிவானாலும் சரி, கட்டுப்பாடு என்றாலும் சரி, கடவுள் பக்தி என்றாலும் சரி, அவனை பார்த்த உடனே அவன் அணிகின்ற அந்த திருநீரும் அந்த சந்தனமும் அவனுடைய அந்த மகிழ்வான முகத்தோற்றமும் அனைத்து மக்களையும் கவரக்கூடிய வகையிலும் அவனுடைய அந்த பேச்சாற்றல் யார் மனதையும் புண்படுத்தாத வகையிலே அவன் எல்லா ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் மாணவர்களையும் அந்த மதித்து கொள்கின்ற அந்த நட்பண்புள்ள மாணவன் ஒருவரை நாங்கள் மட்டுமல்ல எமதுடைய எமது பிரதேசமும் இன்றைய தினம் இழந்து நிற்கின்றது. வாணியன் அவர்கள் இந்த நீரிழிவு நோய்க்கு பாதிப்பட்ட நாளில் இருந்து அவனுக்காக என்னால் என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு வசதிகளையும் நான் புலம்பெயர் உறவுகள் மூலமாக தொடர்பு கொண்டு ஒரு கோடியே அறுபது லட்சத்துக்கு மேற்பட்ட நிதியினை அவருடைய கணக்குக்கு வைப்பிலிட்டு அதிலே அறுபது லட்சம் வரையிலான நிதி அவருடைய தற்போது வகையான சிகிச்சைக்கு எடுக்க வேண்டும் என்றும் ஒரு கோடி ரூபாய் நிதி அவனுடைய சிறுநீரக அறுவை சிகிச்சைக்காக வைத்திருக்க வேண்டும் என்றும் மேலதிக தொகை ஏற்படும் பட்சத்தில் அதையும் நமது புலம்பெயர் உறவுகள் மூலமாக வாங்கி தருவதாகவும் அவனுக்கு நான் வாக்குறுதி கொடுத்திருந்தேன். அந்த அடிப்படையிலே ஒரு கிழமையிலே ஒரு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபாய் நிதியினை எமது பிரதேச மக்கள் ஒவ்வொருவராக வந்து புலம்பெயர் உறவுகள் மூலமாகவும் வருகை தந்து அவருடைய கையிலேயும் அவருடைய வங்கி கணக்கு புத்தகத்திலேயுமே இட்டு சென்றார்கள். அவ்வாறு இந்த பிரதேச மக்கள் அவன் மீது கொண்ட அந்த அன்பு ஒருவராலையும் மறக்க முடியவில்லை. என்னிடம் ஒருவர் சொன்னார், மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம் இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை கொண்டு வந்து என்னிடம் தந்து உடனே இதை பானுசன் கையில் கொடுத்து விடுமாறு கேட்டினார் கேட்டிருந்தார் ஒரு அம்மா வர. நான் அதை நீங்கள் வைத்து விடுங்கள் என்று சொல்லி சொன்னேன். அவ்வாறு இல்லை, நான் பானுசனுக்காக இன்று வேலைக்கு போய் வாங்கி கொண்டு வந்த பணம் இதை அவனது கையிலே கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி கேட்டிருந்தேன். அவ்வாறே அவருடைய பணத்தை வாங்கி கொண்டு போய் நான் வவுனியாவிலே தொடர்ச்சியாக வாராந்த நான் வவுனியாவிலே போய் வானுசன் அவர்களை சந்திப்பது வழமை. அவர்களுடைய அத்தை இங்கே இருக்கின்றார். அவனை மிகவும் அன்போடும் அரவணைப்போடும் அவனுக்கு கேட்கின்ற எல்லாத்தையும் கொடுத்து இரண்டு மூன்று மாதங்களாக மருத்துவமனையிலே தன் உயரக்கூடி பார்க்காம சாப்பாடுகள் முந்தி அவனுடைய உயிர்தான் எனது உயிர் என்று சொல்லும் அளவுக்கு அவனை அன்பாக பார்த்திருந்தார். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு அவனை வவுனியாவிலே சந்திக்கின்ற போது ஒரு அன்னாசி பழம் ஒன்று அங்கே வாங்கி கொண்டு போய் அந்த அன்னாசி பழத்தை நான், அவருடைய அம்மா, அண்டி எல்லாரும், தம்பி எல்லாரும் அதுல இருந்து உண்டு மகிழ்ந்த அந்த சந்தோஷத்தை ஒப்பிடும்போது வாணியன் அவர்கள் இந்த உலகை விட்டு பிரிந்து விட்டான் என்ற அந்த சொல்லை என்னால் ஏற்க முடியவில்லை. நான் சந்தித்து வந்த அந்த இரண்டு நாளே அவனுடைய உடல்நிலை மிகவும் மோசமான நிலையை எட்டியிருந்தது. உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்று விட்டார்கள் கொழும்புக்கு. அன்றிலிருந்து இன்று பத்து வரை நாட்களாக அவனுடன் எந்தவித உரையாடல்களோ தொடர்புகளோ இல்லாமல் தான் இருக்கின்றேன். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐந்து ஆறு தடவை அவன் என்ன சாப்பிட்டான், என்ன செய்கின்றான், அவனுடைய செயற்பாடு எவ்வாறு இருக்கின்றது, எமது பிரதேசத்துக்கு மீண்டும் பாணியன் திரும்பி வருவான் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் நாங்கள் வாழ்ந்திருந்தோம். அவனுடைய அல்லும் பகலும் எமது ஆசிரியர்கள் மாணவர்கள் மத்தியிலே நான் அவனுடைய நிலைப்பாட்டை ஒவ்வொரு வாரமும் நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். அவ்வாறு எம்மையெல்லாம் தவிக்க விட்டு தன்னுடைய பணியை இன்று செய்வதற்காக இன்று மீளாய் துளி துயிலிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற வாணியன் அவர்கள் எமது செல்வங்களுக்காக விட்டு சென்ற பணிகளை அவர் மாவட்ட ரீதியிலே முதல் இடம் பெற்று உரையாற்றிய ஒரே ஒரே விடயம், என்னுடைய முயற்சி, ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் நாளாந்தம் நான் கற்ற பாடங்களை கற்றுக்கொண்டதுதான் என்னுடைய சாதனைக்கு காரணம் என்று சொன்னார்கள். அந்த வகையிலே ஏனைய மாணவர்களும் அந்த நிலையை எட்டி அவனுடைய சாதனையை பின்பற்றி நீங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கூறி, வாணியன் அவர்களுடைய இழப்பு எமது பிரதேசத்தில் ஒரு பெரும் இழப்பாக காணப்படுகின்றது. ஏனெனில் அண்மையில் அவர்கள் பெற்றோர்கள் சிலர் கூடி கதைத்திருந்த போது சொன்னார்கள், வாணியன் ஒரு பிள்ளை, அவர் பெற்றோர் வெளிநாட்டுக்கு அனுப்ப மாட்டார்கள். வாணியனுடைய அந்த சாதனை மூலம் கிடைக்கின்ற பெறுமதிகள் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அவ்வாறு அந்த கூறப்பட்ட விடயங்கள் அனைத்தும் இன்று ஒரு பொய்யாக போய்விட்டது என்பதை நினைக்க மனதுக்கு மிகவும் கவலையாக இருக்கின்றது. எனினும் அந்த மாணவனுடைய ஆத்மா சாந்தியடைய எமது பண்டாரவன்னியன் மகா வித்தியாலயம் மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் இந்த சமூகம் சார்பாகவும் ஆத்மா சாந்தியடைய வேண்டி நிறைவு செய்து கொள்கிறேன்.